வெலிங்டன் நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாய பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த வெலிங்டன் நீர்த்தேக்கத்திலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தமிழக முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க திட்டக்குடி வருவாய் வட்டாட்சியர் உதயகுமார், நீர்வளத்துறையர் செயற்பொறியாளர் பாலமுருகன், உதவி செயற்பொறியாளர் பிரசன்னா மற்றும் உதவி பொறியாளர்கள் வெங்கடேசன், சுதர்சன், செந்தில்நாதன் ஆகியோர் முன்னிலையில் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன் மூலம் 90 கன அடி வீதம் 90 நாட்களுக்கு தண்ணீர் வழங்கப்பட உள்ளது. திட்டக்குடி வட்டத்தில் உள்ள 5 ஏரிகள் மற்றும் 21 கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 8268 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும். தற்பொழுது நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் 19 அடியாகவும் நீரிருப்பு 846.77 மில்லியன் கன அடியாகவும் 32.82% உள்ளது. விவசாய பெருமக்கள் இந்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
பிரேம் மறைக்குது. கேமரா உள்ளார கொண்டு வாப்பா. கேமரா மறைக்குது.